வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சிவராத்திரி பற்றிய ஒரு அழகான சிறிய கதையை கேட்போமா? சிவராத்திரி உருவானதற்கு பல புராண கதைகள் இருந்தாலும், ஒரு வேடன் அறியாமல் செய்த சிவபூஜைக்கு கிடைத்த பலனை சொல்லும் இந்த கதை மிகவும் பிரபலம். நண்பர்களே, கதையை கேட்போமா?
ஒரு அடர்ந்த காட்டில் குகன் என்ற வேடன் வாழ்ந்து வந்தான். ஒரு முறை அவன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றபோது இருட்டி விட்டதால் வழி தெரியாமல் ஒரு மரத்தின் மீது ஏறினான். அது ஒரு வில்வ மரம். குகனுக்கு ஒரு பயம் இருந்தது. கீழே கொடிய மிருகங்கள் நடமாடுவதால் தூங்கிவிடக்கூடாது என்பதற்காக மரத்தில் இருந்த இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான்.
அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது அவனுக்கு தெரியாது. அன்று இரவு முழுதும் அவன் பறித்து போட்ட வில்வ இலைகள் ஒவ்வொன்றும் அந்த சிவலிங்கத்தின் மேல் விழுந்தன.
தெரியாமல் செய்தாலும் சிவனுக்கு உகந்த வில்வ இலைகளால் இரவு முழுதும் பூஜித்தலும் பசியுடன் விழித்திருந்தலும் ஈசன் அவனுக்கு காட்சி தந்து அருளினார். தெரியாமல் செய்த பூஜையையே சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார் என்றால், நம் பக்தியுடன் விரதமிருந்து அந்த இரவில் சிவனை வழிபட்டால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பதே இந்த கதையின் சாரம். நண்பர்களே, சிவன் அருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த சிவராத்திரியில் நாம் அனைவரும் சிவபெருமானை வழிபாடு செய்து சிவன் அருள் பெறுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை ஒரு சிறு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு எப்பவும் வேண்டும். நன்றி நண்பர்களே.